திருவள்ளுவர் திருக்கோட்டத்தினுடைய இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சியில தலைமை பொறுப்பை ஏற்று எனக்கு முன்பு பேசி விடைபெற்று சென்றிருக்கின்ற இன்றைக்கு இந்தியாவிலே தேசிய நல்லாசிரியர் விருதை பெற்று நமக்கு நம்முடைய மண்ணுக்கு பெருமை சேர்த்த அன்புக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரியவர் ஆசிரியர் திருமதி வை ஜெய் விஜயலட்சுமி அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரையாற்றியிருக்கின்ற அருள் கணேசன் அவர்களே, முன்னிலை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற முன்னாள் ஊராட்சியினுடைய தலைவர் முருகேசன் அவர்களே, வரலாற்று ஆய்வு நடுவத்தினுடைய தலைவர் வி கே செல்வராஜ் அவர்களே, முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் செல்வராஜ் அவர்களே, ஊராட்சி மன்ற முன்னாள் உறுப்பினர் ரெங்கசாமி அவர்களே, முன்னாள் ஊராட்சி தலைவர் தலைவர் அன்பு சகோதரர் நம்முடைய விஸ்வநாதன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஆய்வு மைய நடுவத்தினுடைய துணைத் தலைவர் ராஜசுந்தரம் அவர்களே, தொல்வியல் ஆய்வாளர்கள் மதியழகன் அவர்களே, மூர்த்தீஸ்வரி அவர்களே, வரலாற்று ஆசிரியர் ராபின் அவர்களே, முனைவர் கேன செர்லி அவர்களே, நன்றி உரையாற்றியிருக்கின்ற பால் கென்னடி அவர்களே, நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்பு சகோதரர் அருள் செல்வன் அவர்களே, வி கே சிவகுமார் அவர்களே, சிறந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இன்றைக்கு பல்வேறு பரிசுகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கின்ற மாணவர் செல்வங்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். சிறந்த நிகழ்ச்சியில திருவள்ளுவருக்கு மாலை அணிவித்து உங்களுக்கெல்லாம் திருவள்ளுவர், அதே குறிப்பாக திருக்குறளை பல்வேறு சாதனைகளை படைத்து உங்களுக்கு சான்றிதழ்களை கொடுத்திருக்கின்றோம். எனக்கு முன்பு பேசிய நம்முடைய ஆசிரியர் விஜயலட்சுமி அவர்கள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாடல்களை பாடுபவர்களுக்கு, திருக்குறளை சொல்பவர்களுக்கு பரிசு சொன்னார்கள். அதை ஐயாயிரமாக நான் கொடுப்பேன் என்று சொன்னேன். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த குழந்தைகளுடைய வாழ்விலே ஒரு ஒளிமயமான எதிர்காலம் வர வேண்டும். அதற்கு பெற்றோராகிய நீங்கள் அந்த திருக்குறள் புத்தகத்தை முதலில் வாங்கி அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்போதுதான் அந்த திருக்குறள் புத்தகம் என்ன என்பதே அவர்களுக்கு தெரியும். இன்றைய காலகட்டங்களில பல்வேறு விஞ்ஞான உலகில இந்த செல்போன் வந்து ஒரு சிலது நல்லது நடக்குது, ஒரு சிலது பார்த்தீங்கன்னா கெட்டதே தான். குழந்தைகளுக்கு நாம் என்னதான் சொல்லி கொடுத்தாலும் அழுகுதுன்னு சொன்னால் செல்போனில் கார்ட்டூனை போட்டு கொடுத்து அழுகையை குறைச்சிடுறோம். அதெல்லாம் வந்து ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியாது, பிற்காலங்களில் அது நமக்கே அது ஒரு சிரமமானதாக முடியும். ஏனென்று சொன்னால் ஆரம்ப காலகட்டங்களிலே ஆரம்பத்தில் நாம் எப்படி வளர்க்கின்றோமோ அதுதான் கடைசி வரை இருக்கும். உங்களுக்கு இன்றைக்கு சிரமத்திற்காக இதை செய்கின்ற பொழுது அது பின்னால் பாதிக்கப்படும். ஆகவே நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம் திருக்குறள் என்று தினமும் ஒரு குறளை படிக்க, சும்மாவாவது படிக்க சொல்லணும். அப்படி ஒவ்வொருவரும் அதை செய்கின்ற பொழுதுதான் அந்த குழந்தையினுடைய ஞாபக சக்தி என்பது குழந்தை வடிவிலே வருகின்ற பொழுதுதான் அது பிற்காலங்களிலே மிகச்சிறந்த அறிவாளிகளாக வருவதற்கு நமக்கு அரிய வாய்ப்பு என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏதோ பரிசு கொடுக்குறோம் அதுக்காக அல்ல, ஏதாவது ஒரு பத்து குழந்தைகளாவது அதன் மூலமாக முன்னேறினால் அது நமக்கு ஒரு மகிழ்ச்சி. அதற்காகத்தான் அந்த பரிசு தொகையை சொன்னேன். இந்த பரிசு தொகை மட்டுமல்ல, பரிசு தொகையோடு சேர்ந்து நானே நேரடியாக வந்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து ஒரு கோப்பையும் கொடுத்து ப பரிசு தொகையும் கொடுத்திருக்கின்றேன். எனவே எவ்வளவு பேர் அதை சொன்னாலும் அதற்கெல்லாம் நாம் கொடுக்க வேண்டும். அந்த அந்த ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கின்ற அந்த ஒரு குழந்தை சொன்னாலும் அந்த குழந்தையை அவருடைய வாழ்க்கையை நாம் உருவாக்கியதாக அர்த்தம். அந்த வகையில் தான் அந்த பரிசு தொகையை சொல்லியிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த சிறந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னைக்கு திருவள்ளுவரை பற்றி எவ்வளவு பெரிய நிகழ்ச்சிகள், எவ்வளவு பெரிய அர்த்தங்கள் அதில் இருக்கிறது என்பதெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அப்படிப்பட்ட நல்ல நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, இந்த போட்டியிலே கலந்து கொண்டு இன்றைக்கு சான்றிதழை பெறுகின்ற உங்கள் அனைவருக்கும் மென்மேலும் நீங்கள் பல்வேறு போட்டிகளிலே வளர வேண்டும், உயர வேண்டும். நீங்கள் உங்கள் உற்றார் உறவினர், உங்களுடைய தாய் தந்தையர், அதே போல பள்ளியிலே சொல்லிக் கொடுக்கின்ற இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு நீங்கள் என்றைக்கும் விசுவாசமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையை வன்மை வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அனைவரையும் கடவுளின் அருளாலே நீங்கள் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற வேண்டும் என்று இந்த குழந்தை செல்வங்களை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.